லகுணா லகுணா குமார எங்கே கல்யாணமே
குமாரனுக்கு
நயமுன வர வர அங்கே வரவழைத்தாதோ காலே
நயமுட வந்தவரை அங்க வர வைத்ததோ அந்த காலம்.
ஜாகுனியே மாமன் வார்த்தை கேட்ட அவன் சுதமாடியதோ காலே
சகுனி மாமன் வார்த்தை கேட்டு, சகுனி மாமன் வார்த்தை கேட்டு அங்க சூதமாடியதோர் காலம்.
பாண்டவாரே பாண்டவரே வரவேற்க அவன் கனகோ ஓட்டியதோ காலே
கானகம்
பதிலே அவன் தொழில் உரைத்ததோ கால
பத்தினி அவன் தொழில் உரித்ததோர் காலம்.
பாரதம் முடிந்துதான் இன்று நான் அவர் உரைத்தாரோ.
ஐயா சொல்லுங்க ஐயா.
அவள் துரியோதன சக்கரவர்த்திக்கும்
ஏய்
வானொலியில் வரக்கூடிய பெருந்திருவாளுக்கும் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகனாக பிறந்தான்
ஏய் ஏய்
இளையலக்கண குமாரன்.
ஏய் ஏய்
அந்தவனுக்கு பூநூல் கல்யாணம் என்று வரவழைத்தான் படும்பாவி துரியராஜன்.
ஏய் ஏய்
அப்படி வரவழைத்து பூநூல் கல்யாணம்னா
ஏய் எனக்கு தெரியாத ஐயா, நீங்க சொல்.
சிகை நீக்கி காதலி விழா மொட்டச்சு
ஆ காதணி விழா.
காது குத்துற விழா, அதான்
ஆமா.
பூநூல் கல்யாணம் அழைப்பான்.
ஆ
அப்படி பூநூல் கல்யாண விழாவை அழைத்து
ஏய்
பிறத்ததோ
ஏ
சபையில் அமர்ந்து கொண்டிருந்தோம்.
ஆ
உருவாகப்பட்டதை தயாராக வேண்டிய நேரம் ஆயிற்று.
ஏய் ஆ
ஆனா உரைத்தான் துரியராஜன், அண்ணா தமனந்தனா, இப்படியே அமைதியாகவே இருந்தால் அது நன்றாக இருக்காது.
ஆ ஏய் ஆமா.
சிறிது நேரம் இந்த களைப்பை போக்குவதற்காகவே ஏதாவது விளையாட்டை விளையாட வேண்டும் உழைக்க என்னென்ன தருமபுத்திர
ஆ ஏய்
அங்க விட்டுட்டு காலைல வச்சுட்டு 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 இங்க வந்துடுச்சு.
மகாராஜனுக்கு இந்த தாய பாசம் ரொம்ப பிடிக்கும்.
தாய பாசம்
தாய பாசம்னா
சீதா
ரொம்ப பிடிக்கும்.
உயிர் எங்க அண்ணனுக்கு.
அங்க எல்லாம்
ஆ ஆ
அப்படி அப்படி இருக்கவே காவல் இருவருமே ஒன்றாக சேர்ந்து மாய கட்டையை தாய கட்டையாகவே செய்தான் சகுனிராஜன்.
ஆ ஏ ஏய் ஆ
துரியோதனுக்கு தாயார் தெரியாது.
தெரியாது.
சகுனி துணை கொண்டு அவன் சூதாட செய்தான்.
ஏய் ஆ ஏய்
முதலாட்டம் என் அண்ணன் தர்மபுர அண்ணனுக்கு அவனுக்கு.
ஏய் ஆ
இரண்டாவது அண்ணா துரிய தர்மனண்ணா, எப்படியோ நீதான் ஜெயிக்க போற,
ஆ ஆ நாடு.
இந்த தாயாட்டுக்கு நீ தான் வந்து பிறந்தவன், உன்னை தவிர யாருமே ஜெயிக்க முடியுமா?
ஆமா. முடியாது முடியாது.
ஆகவே பந்தயம் வைத்து ஆடினால் தான் ஆட்டமாகப்பட்டது சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆமா.
அப்படியே விளையாடினா விருப்பம் விருப்பம் என்று தான் இருக்கும் என்று உரைக்க எப்படியோ ஒரு கூட்டம் சேர மட்டும் நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் தருமநந்தனன் என்ன சரி என்று ஒப்புக்கொண்டு சூதாட தொடங்கினான்.
ஆ. ஆமா. ஆ. ஏய். ஆ.
முதலாட்டமாகப்பட்டது முத்தாரத்தை தாடினான், தோல்வி கண்டான்.
ஆ. ஆ. ஆமா.
இரண்டாவது மணிமுடி தாடினான், தோல்வி கண்டான்.
ஆமா.
மூன்றாவது வெங்கல புதவை தாடினான், தோல்வி கண்டான்.
ஏய்.
நான்காவது பஞ்ச பாண்டவரை தாடினான், தோல்வி கண்டான்.
ஏய்.
ஐந்தாவது நாட்டை வைத்து ஆடினான், தோல்வி கண்டான்.
ஏய் நாட்டு. ஆமா. ஏய்.
ஆறாவது ஐவரை மணந்தவள் அழியாத பத்தினி
ஏய்.
என்ன பாஞ்சால ராஜன் பெற்றெடுத்த அவள் திரௌபதா தேவியாகப்பட்டவள்.
ஏய்.
தீயிலே பிறந்தபடியால் திரௌபதா என்றும், யாகத்திலே பிறந்தபடியால் யாகசேனை என்றும் பஞ்ச பாண்டவரை மாலைத்ததால் என்ன அழியாத பத்தினி பாஞ்சாலா என்றும் அழைக்கப்பட்டார்.
ஆ. யாகசேனா. ஆமா. ஏய்.
அவள் அப்படி இருக்கவே
சொல்லையா. ஏ.
அடுத்தையுமே இழந்துவிட்டு
ஏய்.
நிராயுத வாரியாகவே கை கட்டி தலை குனிந்து ஐவர் ராஜாக்களும் ஒருபுறமாக நின்றோம்.
ஏய். ஆ. ஏய்.
துரியனாகப்பட்டவன் துச்சானை வரவழைத்து இந்நாது தேவி கூடிய திரௌபதா தேவியை தெருநாய் இழுத்து இழுத்தது போல் அவள் கூந்தலை பிடித்து அறுபத்தி நான்காயிரம் வீதிகள் பார்க்கவே தர தரவென்று இழுத்து வந்து பிரித்ததோர் பாரா சபையிலே
ஏய். ஏய். ஏ. ஏ. ஏய். ஏய்.
குரு துரோணாச்சாரர், பீஷ்மாச்சாரி, அஸ்வத்தாமன் சொல்லக்கூடிய அத்துணை பிரிவர்களா என்ன அவன் மானபங்கம் செய்தான்.
ஏய். ஏய். ஆமா. ஏய். ஏ. ஏய்.
அப்பொழுது சாட்சாத் மச்ச வாம கூர்ம வராக நமோ நாராயண பலராம நரசிம்ம சொல்லக்கூடிய சாட்சாத் வெங்கடேச பெருமாள் எங்களுக்கு துணை வழியாக என்றார் காவல்.
ஏய். ஆமா. ஏய்.
அப்படி இருக்கவே நாடி நகரம் இழந்துவிட்டு காணவும் அகதி என்று துரியனாகப்பட்டவனுக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசம் கழித்து உரைத்தான்.
ஏய். ஏ.
அப்படி நாங்கள் பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் ஓராண்டு காலம் அஞ்ஞாத வனவாசம் கழித்து சென்றோம்.
ம்.
எங்களை கழிக்க விட்டாரா துரியராஜன்?
இல்லையா.
ஒருபோது கிடையாது.
ஆ.
என்ன பறிக்கின்ற பாயிலே
ஆ.
விஷ ஊசி நட்டு வைத்தான், விஷப்பாம்பை மேல வைத்தான், உண்ணுகின்ற உணவிலே நஞ்சை கலந்து வைத்தான், குளிக்கின்ற ஜலத்திலே கூறு சட்டு வைத்தான்.
ஆ. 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 ஆமாய்யா. ஆ. ஆ.
எதுக்கு? பாண்டவர் காற்றுக்கு சென்றிருக்கின்ற காரணத்திலே பாண்டவர் கூட்டம் ஒழிய வேண்டும், நாட்டை நாம் ஒருவனே ஆள வேண்டும்.
ஆ. நாமே ஆள வேண்டும். ஆமா.
அப்படி என்று நயவஞ்சக நச்சுப்பாம்பு தீண்டாத துரோகி துரியனாகப்பட்டவன்
ஏய். ஆ.
சதியோ செய்தான்.
ஆ
அத்தனையும் என் மாமன் கோபாலக்கணத்தை கொண்டு வெற்றிகரமாக முடித்து என்ன என் தம்பியை மேகலோகம் அழைப்பு மேகலோகத்தில் இமயமலை அடிவரத்து அறுபது கம்பம் நட்டி கம்பத்தின் மீது இளநீரை வைத்து இளநீர் மீது எலுமிச்சம் கனியை வைத்து எலுமிச்சம் கனி மீது கொட்டை பாய்க்கிற வைத்து கொட்டை பாய்க்கின் மீது ஒரு சுருட்டு வைத்து என்ன அவன் ஒற்றைக்கால் தவமாய் தவம் புரிய பாசாஸ்திரம் பெற்று வந்தான்.
ஆ ஆ ஏ ஆ ஏய் ஆமா ஏ அது ஆ ஏ
அப்படி இருக்கவே கடந்தது பஞ்சத்தால் ஆடு போர் பாரப்படியே இந்த பாண்டவர் கூட்டத்திற்கு வெற்றி வந்தது.
ஏ ஆமாய்யா. ஏ ஏ
கவலன் அப்படி இருக்கவே நாடு நாளைக்கூடிய துரியராஜன கூட்டம் ஒழிந்துவிட்டது.
ஏ ஏ ஏய்
அதாவது என் பங்கும் பங்காளிகளுமாக இருக்கின்றான்.
பங்காளி. ஆமா.
நாதத்தில் அஸ்தினாபுரத்தை என் அண்ணன் தர்மபுத்திரம் ஆறுகளுக்கு மறுபடி சுட்டி நல்முறையில் அரசு செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏ ஏ ஆ ஆ
என்ன தெய்வீக சபையிலே அழைத்த நோக்கம் என்ன?
ஆ டேய் கொலாபுரியே, உங்க உங்க அண்ணனை பார்க்க வேண்டும்.
யாரை பார்க்க வேண்டும்? என் அண்ணன் தர்மபுத்திர மகானை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அவனை பார்த்து அண்ணாவின் பாதமோ பணிய வேண்டாம்.
ஏய்
அப்படி இருக்க.
ஏதோ பையன் வரான் பாரு.
சொல்ல.
சொல்லு, உங்ககிட்ட ஆடு மாடு சொல்லு.